ஹலோ நண்பர்களே, குவைத்தி வீடுகளில் வேலை செய்வதற்கு வீட்டு பணிப்பெண்களாக இந்தியா மற்றும் இலங்கையிலேருந்து அதிக அளவில் வீட்டு வேலைக்காக வாராங்க பெண்கள் அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி வெளியாக இருக்குது. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் இன்னும் நீங்கள் எடுக்கலை அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, உங்களுடைய ஏடிஎம் கார்டு எல்லாமே முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டை குவைத்தினுடைய சிபிகே, அதாவது சென்ட்ரல் பேங்க் ஆஃப் குவைத் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக பார்க்க வரோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய மொத்த தொழிலாளர்களினுடைய எண்ணிக்கையில் வீட்டு தொழிலாளர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 27%, அதாவது 100 நபர்கள் குவைத்தில் வெளிநாட்டவர்களை பார்க்குறோம்னா அதில் 27 நபர்கள் வீட்டு வேலை செய்யக்கூடியவங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்குது. இதில் இந்தியர்கள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மொத்த வீட்டு தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையில் 45% இந்தியர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு அடுத்தபடியாக பிலிப்பைனி வந்து வந்திருக்காங்க 22.5%மும், அதற்கு அடுத்தபடியாக இலங்கை மற்றும் பங்களாதேஷ் நாட்டை சார்ந்தவங்க. மொத்தமாக இந்த 4 கண்ட்ரிகளை சார்ந்தவங்க மட்டும் கிட்டத்தட்ட 93.3% அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. மற்ற மீதி இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் தான் மற்ற நாட்டை சார்ந்தவங்க குவைத்திற்குள்ள வீட்டு வேலை செய்யக்கூடியவங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்தியர்கள் தான் வீட்டு பணிப்பெண்களாக அதே போல் வீட்டு வேலை செய்யக்கூடியவர்களாக அதிக அளவில் இருக்கிறாங்க. அதாவது மொத்த வீட்டு தொழிலாளர்களினுடைய எண்ணிக்கையில் 45%, 100 நபர்கள் வீட்டு தொழிலாளர்கள் குவைத்தில் இருக்கிறாங்கன்னா அதில் 45 நபர்கள் இந்தியர்கள் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தில் வீட்டு வேலை செய்து சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய பெண்களில் அதிக அளவில் இந்திய பெண்கள் இருக்கிறது மனசுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அவர்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குவைத்தி வீடுகள் அலங்காரமாக இருக்காது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் இது வந்து ரொம்ப கட்டாயம், எல்லாருமே கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. குவைத்திகளுக்கு செப்டம்பர் 30ஆம் தேதியும் வெளிநாட்டவர்களுக்கு இந்த வருட இறுதி டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இந்த டயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ முதற்கட்டமாக குவைத்திகள் யார் இன்னும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து எடுக்கலையோ அவர்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, அவர்களுடைய ஏடிஎம் கார்டு எல்லாமே வந்து ஃப்ரீஸ் ஆயிரும். அதாவது அவர்களுடைய பணம் ஏடிஎம் கார்டில் எடுக்க முடியாத சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முதற்கட்டமாக குவைத்திகளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வெளிநாட்டவர்கள் பக்கம்தான் வரும். முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் குவைத்திற்குள்ளே இருக்கும் பொழுது பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இன்னும் நாட்கள் ரொம்ப நாள் இல்லை, குறுகிய நாள் தான் இருக்குது. உங்களுடைய கம்பெனியில் சொல்லிட்டுனாலும் அதுக்கான முயற்சிகளை வந்து எடுங்க. ஏன் அப்படின்னா குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கலை அப்படின்னா அவங்க குவைத்லேயே இல்லை அப்படிங்கிறது மாதிரி தான் கருதப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை சென்ட்ரல் பேங்க் ஆஃப் குவைத்தே வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் இருந்து யார் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கலையோ அவங்க எந்த ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன், ஆன்லைன் சம்மந்தமான எந்த ஒரு செயல்பாடுகளையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் பேங்க் ஆஃப் குவைத் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அலர்ட் மெசேஜை வந்து நாங்கள் அனுப்புவோம். அதற்கு பிறகு அவர்களுடைய ஏடிஎம் கார்டை முடக்குவோம். அதற்கு பிறகு அவர்களுடைய வங்கி கணக்கில் பணம் இருந்தாலும் கூட அதை வந்து முடக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
ஓகே நண்பர்களே, வீடியோ பார்க்குறவங்க பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் நீங்கள் எடுத்துட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.